1993 மும்பையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்புக்கு காரணமாயிருந்த தீவிரவாதிகளுடன் தொடர்பு வைத்திருந்ததாக குற்றம் நிரூபிக்கப்பட்டு மீண்டும் சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளார் இந்தி நடிகர் சஞ்சய் தத். இந்நிலையில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இந்த செய்தி தன்னை கவலையடைய செய்துள்ளது என்றும் அவருக்கு மன்னிப்பு வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழகத்தில் மாணவர்கள், வழக்கறிஞர்கள், அடித்தட்டு மக்கள் என ஒட்டுமொத்த தமிழகமுமே ஈழத்துக்காக போராடி வரும் நிலையில் தமிழ் படங்களில் நடித்து தமிழ் ரசிகர்களால் புகழின் உச்சத்தில் இருக்கும் ரஜினிகாந்த் மாணவர்களின் போராட்டம் பற்றியும் உயிர் தியாகம் பற்றியும் ஏன் மௌனமாகவே இருக்கிறார்? இதுவரை 2 உயிர்கள் பலியான நிலையிலும் நாளுக்கு நாள் போராட்டம் வீரியம் பெற்று வரும் நிலையிலும் ரஜினியின் கவனம் ஏன் தமிழ் மக்கள் மீது திரும்பவில்லை? ஒரு சஞ்சய் தத்திற்காக வருத்தப்படும் ரஜினிகாந்த் கொல்லப்பட்ட லட்சக்கணக்கான தமிழர்கள் குறித்து மௌனம் சாதிப்பது ஏன்?
ரஜினி என்ற மாயை. குறை சொல்ல வேண்டும் என்பது நோக்கமில்லை. இருப்பினும் குறைத்து விட்டு போவோம். ரஜினி என்ற மாயையை அகற்றிவிட்டு போவோம். வருவாரா வரமாட்டாரா, இதுதான் ரஜினி தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் தாக்கம். இவர் சிந்திய ஒவ்வொரு வேர்வை துளிக்கும் ஒரு பவுன் தங்கம் கொடுத்தது தமிழகம். கடந்த 10 தினங்களாக தண்ணீரில் தத்தளித்த போது இன்று அள்ளி கொடுத்தார் 10 லட்சம் வெள்ள நிவாரண நிதி. தமிழர்கள் கொத்து கொத்தாக செத்துக் கொண்டு இருந்த போதிலும் மெய் சிலிர்க்காத நீங்கள் குண்டுவெடிப்பு குற்றவாளிக்கு அவலக்குரல் கொடுத்த உங்கள் உதவியை தமிழக மக்கள் எதிர்பார்த்தார்கள் என்று சிறிதும் எண்ணிவிடாதீர்கள். நதிகள் இணைப்புக்கு 1 கோடி கொடுத்த ரஜினிகாந்த், இணைக்கப்படாத நதிகள் செயல்படுத்தப்படாத திட்டத்திற்கு அள்ளி கொடுத்த ரஜினி, இருப்பிடம் இழந்து இன்னல்கள் பல கடந்து தங்குவதற்கு இடமின்றி உணவுகள் இல்லாமல் உடுத்திய ஆடையோடு உயிர் மட்டுமே பிடித்து வாழும் சென்னை வாழ் மக்களுக்கு 10 லட்சம் அள்ளி கொடுத்தார் ரஜினி. சாதாரண நடிகர்கள் சிலர் சத்தமின்றி மனசாட்சியுடன் செய்த உதவியுடன் ஒப்பிடும் பொழுது இது ரஜினிக்கான தரத்தை குறைத்துதான் காட்டுகிறது. தென்னிந்தியாவின் சூப்பர் ஸ்டார் எதற்காக இந்த உதவியை செய்தார்? எதற்காக செய்யணும் இந்த உதவியை? கபாலி என்ற தனது திரைப்படத்திற்காக விளம்பர செலவை விட குறைவாக இருந்தாலும் இது ஒரு விளம்பரம் என்றே எண்ணியிருக்கிறார். அவர் எண்ணத்திற்கு நன்றி. இப்போது தெரிந்து கொண்டோம் தமிழக மக்களாகிய நாங்கள் வாங்கியே பழக்கப்பட்ட உங்கள் கரங்களுக்கு கொடுப்பது என்பது எளிதல்ல. ஆம், உண்மைதான். நீங்கள் 1 ரூபாய் கொடுத்தால் 100 ரூபாய் தமிழக மக்களாகிய நாங்கள் திருப்பிக் கொடுப்போம்.
விளம்பரத்துக்காக நீங்கள் கொடுத்த 10 லட்சம் நாளை கபாலி மூலம் 100 கோடியாக திருப்பிக் கொடுப்போம். நாங்கள் தெருக்கோடி தண்ணீரில் மிதந்தாலும் உங்களை பணக்கோடிகளில் மிதக்க வைப்போம். ரஜினி என்ற மாயையை எங்கள் மனதை விட்டு போகாது. விரைவில் பாலபிஷேகம் செய்ய தியேட்டரின் வாசலில் உங்கள் கட்டவுட்டுடன் காத்திருப்போம். ஏமாந்தே பழக்கப்பட்ட தமிழக மக்கள்.